Day to you. Happy birthday to you. Happy birthday to dear sir. Happy birthday to you.
Thank you, தேங்க்யூம்மா. அம்மா இந்தாம்மா அவர் பையன்.
ஆ, வாங்கிக்கோ மாசிலன், கோ.
பேர் என்ன?
மாசிலன்.
மாசு.
சாப்பிடு. தாத்தா கிட்ட சாப்பிடு, ஆச்சை போட்டுக்கோ. ஆ.
அம்மா இந்தாம்மா.
ரொம்ப thanks, சந்தோஷம் சார்.
எடுத்துக்கம்மா, அப்படியே எடுத்துக்கம்மா. கீழே இருக்கட்டும்.
இருக்கட்டும் சார். சாப்பிடுங்க சார்.
தேங்க்ஸ்மா. நீ எடுத்துக்கம்மா.
இருக்கிறேன் சார், போதும் சார்.
பிரில்லியன்சினா ஃபஸ்ட்டு உங்கள் அப்பா நினைவு தான் வரும்.
அப்போ பிரில்லியன்சி அளவு வரல.
அவர் இல்லை இல்லை இல்லை, ஏன்னா பிரில்லியன்ஸு அப்பா இல்லாமல் பிரில்லியன்ஸே கிடையாது. அப்பா அம்மா இல்லாமல்.
பிரில்லியன்ஸே கிடையாது.
காரணம் உங்கள் அம்மாவோட நல்லா பழகியிருக்கேன். எங்கள் வீட்டுக்கெல்லாம் பழகி மாலை எடுத்தும்போது வந்திருக்காங்க. ஆனால் நீ படிப்பில் சூப்பர், அதை வந்து மாற்றவே முடியாது. அதனால் உங்கள் அப்பா என்ன இடத்துல உனக்கு பேர் வச்சாங்களோ அந்த பேர் உனக்கு காரண பேராக அமைஞ்சு போச்சு, பிரில்லியன்ஸு. ஆனால் என்ன கடவுள் ஒன்று சோதனை பண்ணிக்கிறாரு, அதுதான் ஒரு பெரிய இது. அது வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள்.
அதான் நீங்கெல்லாம் இருக்கீங்களே எனக்காக ப்ரே பண்ண.
அதை நாங்களாம் இருக்கோம். இல்லை இல்லை, நிச்சயமாக ப்ரே பண்ணுறோம். நான் கடவுள்கிட்ட நிச்சயமாக நடக்கும், நல்லதே நடக்கும். நம்ம எல்லாம் யாருக்கும் கெடுதல் செய்யலை. நம்மளாம் இப்போ நீ பெரிய ஒரு காரியம் செஞ்சுட்டு குருவாக இருக்க இப்போ நீ வந்து காலேஜில் அந்த மாதிரி ஒரு பெரிய காரியம் 4 பேர் இல்லை, 4 பேர் நல்லது இல்லை இல்லை நல்லது செய்கிறது வந்து வந்து எல்லாருக்கும் கிடைக்காது.
எல்லாம் உங்களுடைய வழி நடத்துதல் தான் சார். உங்கள்கிட்ட படிச்சிருக்கோம்ல.
நீ எதுலேயும் கலக்காமல் எதுலேயும் வந்து நல்லபடியாக இருந்து வாழ்க்கையை நடத்துகிற பாரு, அது ஒரு பெரிய இது வந்து உனக்கு ஒரு ஆண்டவன் தான் நல்ல கிருபை புரியணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதுதான் ஒரு பெரிய அது
Thank you, thank you, thank you sir. உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் இருந்தால் எனக்கும் மாசிலனுக்கும் மிகப்பெரிய ஒரு விஷயம்.
நிச்சயமாக அவனுக்கு சீக்கிரமே சௌரியமாகவும். எனக்கு இதை பார்க்கும்போது, உன் பையனை பார்க்கும்போது எனக்கு கண் கலங்குது. எனக்கு ஒரு பையன் இந்த மாதிரி காரணம் எவ்வளோ நீ எவ்வளோ எல்லாத்தையும். ஆனால் நீ வந்து இப்போ நான் உனக்கு என்ன சொல்கிறேன்னா, நீ பிரில்லியன்ஸுக்கு நீ சிங்கப்பெண் தான் நான் இப்போ சொல்லுவேன்.
Thank you.
இல்லை, ஏன்னா ஏன் அந்த சிங்கப்பெண் சொல்கிறேன்னா, நீ அப்பயே கொஞ்சம் எல்லாத்தையும் தைரியமாக செயல்படுவ. நீ அப்பயே படிக்கும்போதே தைரியமாக செயல்படுவ, தைரியமாக செயல்படுவ. இப்போ அந்த தைரியம் உனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு.
இன்னும் அதிகமாயிடுச்சு.
அதாவது இப்போ இவர் என்ன சொல்லுவாங்கல்ல, ஹஸ்பண்டெல்லாம் அந்த குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் இதானோன்னு இப்போ உனக்கு தைரியம் இப்போ கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அந்த தைரியம் இப்போ உனக்கு வந்து அவனை பார்த்து நம்ம பிள்ளைய நல்லபடியாக உண்டாக்கணுங்கிற அந்த தைரியம் உன்னை வந்து இப்போ உனக்கு ஒரு ஒரு தைரியம் வந்து இப்போ உனக்கு வந்து அது ஒரு பலம் மாதிரி ஆயிடுச்சு இப்போ உனக்கு.
Thank you, thank you. நீங்கள் ப்ரே பண்ணிக்கங்க அம்மாவும் நீங்களும், அதுவே ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் எங்களுக்கு.
நிச்சயமாக நல்லதே நடக்குமா, நிச்சயமாக நல்லதே நடக்கும் உனக்கு. எந்த
சந்தோஷம்.